தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.
நிறைய அமானுஷங்கள்லாம் நடக்குதுன்னு சொல்லி ஆங்கில பத்திரிகைகள்லாம் அதெல்லாம் செய்திகள்லாம் வருது.
அங்கே ஒரு அமானுஷ்யங்கள், கோவில் வெளியே இருக்கிறது, உள்ளே கொலைகள் நடக்கிறது, 2 உயிர்கள் பலியாகிறது. ஏன்னா நீச்சல் தெரிந்த ஒரு நபர், இன்னும் சொல்ல போனால் அவர் ஒரு ஜிம் பாய்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த கோவில் எப்படி ஆற்றுல அடிச்சுட்டு போனால் அந்த உடல் எங்க கிடக்குது அப்படின்னே கண்டுபிடிக்க முடியாது. சில இடங்களில் போய் அந்த மந்திரவாதிகளிடம் போய் கேட்கிற போது அமானுஷ்யங்கள் இந்த படக்குழுவிற்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை விளைவித்து கொண்டிருக்கிறது. ஆகையால் அந்த அமானுஷ்யங்களை நீங்கள் வந்து கண்காணிக்க வேண்டும். படக்குழுவில் இன்னும் பல பேர் சாவதற்கான ஒரு சூழல் இருக்கிறது. கொல்லூரில் நடந்திருக்கிற ஒரு ஷூட்டிங்கில் 20 துணை நடிகர் நடிகைகள் ஒரு மகிழுந்து, அதாவது ஒரு சீட்டட் வேனில் போகிறாங்க. டிரைவருடைய அந்த அவரை மீறியே அந்த வாகனம் வந்து ஒரு ஏரியில் போய் கவிழ்ந்தது. ஆட்டி படைக்குது. இந்த படத்தை எடுக்க விடாமல் அமானுஷ்யங்கள் தடுக்குது. அதோடு மட்டுமல்ல, வராக தெய்வம் என்று நம்ம ஊர்களில் இப்போ சொல்கிறாங்க. அது வந்து பன்றி உருவம் பொதித்த அந்த வராக உருவம், அதுதான் இந்த படத்தினுடைய ஸ்டில்லாகவும் வெளி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 அடுக்கு முறையில் நாகப்பாம்பு வந்து தலைவிரித்த அப்படியே தலை தூக்கி. இது வந்து ஆத்ம ஆட்டம் ஆடுகிறது அமானுஷ்யங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. புலி நடந்து போகிற போது ஒத்த கால் அப்படி தூக்கி நிற்கிறபடியே இருக்கிற அந்த உருவத்தில் கிட்டத்தட்ட நம்ம ஊர் வள்ளலாரை போன்ற ஒரு உருவ அமைப்பில் முக்காடு போட்டு உத்தராட்ச கொட்டை போட்டு அந்த புலி மேலே ஏறி உட்கார்ந்திருக்கிறவர் தான் மாதேஸ்வரன். ஆனால் காந்தாரம் பார்ட் 1 நாம் அடுக்கடுக்கான சில விஷயங்களை வெளிக்கொண்டு வர துடிக்கிற போது அமானுஷ்யங்கள் நம்மை மேலும் மேலும் தடுத்து இந்த படப்பிடிப்பை நடத்த விடாமல் அது தடுத்து நிறுத்துகிறது.
ரொம்ப திகிலா இருக்கு சார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
அந்த அந்த படத்தோட அந்த முதல் பாகம், அதாவது காந்தராங்கிற அந்த பாகம் எடுத்து முடிஞ்சு வெற்றி அடைஞ்சிருச்சு. அந்த இயக்குனர் உங்களுக்கு நண்பர்னு நாங்கள் கேள்விப்பட்டோம். இப்போ பாகம் 1ங்கிற ஒரு தலைப்புல வந்து எடுத்துட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம். நிறைய அமானுஷங்கள்லாம் நடக்குதுன்னு சொல்லி ஆங்கில பத்திரிகைகள்லாம் அதெல்லாம் செய்திகள்லாம் வருது. அதில் ஒரு 2 பேர் இறந்துட்டாதாகவும் சொல்லப்படுது சார். உண்மையிலுமே அந்த குலதெய்வம் வந்து பழி வாங்குதா, என்ன நடக்குது சார்? அந்த
சகோதரர் ரிஷப் செட்டி அவர்கள் என்னுடைய நெருங்கிய நண்பர். மாதேஸ்வரன் மலையிலிருந்து ஒரு 100 மீட்டர் தொலைவில் மனித சித்திரவதை கூடங்கள் இருந்தது. அங்கே ஒரு அமானுஷ்யங்கள், கோவில் வெளியே இருக்கிறது, உள்ளே கொலைகள் நடக்கிறது என்றெல்லாம் நாங்கள் பல முறை பேசி சிரித்தது உண்டு.
எல்லாமே வந்து உண்மை சம்பவங்கள் தான்.
இங்கிருந்து தான் என்னுடைய சகோதரர் ரிஷப் செட்டி அவர்கள் இந்த கதைக்களத்தை அவர் தேர்வு செய்திருக்கிறார். காந்தாரம் மிகப்பெரிய வசூலை அள்ளியது. கிட்டத்தட்ட 1300 கோடி வசூல் செய்த மிகப்பெரிய விளம்பரமும் அது சில அமானுஷ்யங்களை அவர் வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறார்.
எந்தவித விளம்பரம் இல்லை, இல்லாமலே.
நீங்கள் குறிப்பிட்டதை போல குலசாமி, எல்லை தெய்வங்களை பற்றி, அதற்குள் ஒளிந்திருக்கிற அமானுஷ்யங்களை பற்றி பேசுகின்றார். ஆனால் இப்பொழுது பாகம் 1 என்று காந்தாரத்திலே மிகப்பெரிய பொருட்செலவுலே அதே நிறுவனம் மீண்டும் அந்த படத்தை வெளியாக்குறது. அந்த படம் 2022 வெளியானது காந்தாரம்.
3 வருடங்கள்.
3 வருடங்கள் ஆயிடுச்சு. இப்போ பிறகு காந்தாரம் பாகம் 1 எடுக்கிற போது இப்போ பார்ட் 1ல் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் 2 உயிர்கள் பலியாயிருக்கிறது. ஒன்று, துணை நடிகராக இருக்கிற கபில், 32 வயசு உள்ளவர், ஒரு ஆற்றுல குளிக்க போகிறாரு. குளிக்க போன இடத்துல ஆற்றுல தண்ணியில் அடிச்சிட்டு போயிருக்கு.
இல்லை, ஆனால் தினசரி வந்து சினிமா வேலைகளை முடிச்சுட்டு அங்கே தான் குளிப்பாங்களாம்.
ஆமாம்,
அதுதான் ஒரு சந்தேகமாக இருக்கு.
அங்கே குளிக்கும் போது எப்படி அவர் இறந்தார் அப்படிங்கிறதே மிகப்பெரிய ஒரு இது, என்ன நடந்தது என்றே யூகிக்க முடியாத அளவிற்கு அந்த திரைப்பட குழுவினர் மிகப்பெரிய அதிர்ச்சி அடைந்தார்கள். ஏன்னா நீச்சல் தெரிந்த ஒரு நபர், இன்னும் சொல்ல போனால் அவர் ஒரு ஜிம் பாய்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த கபில் எப்படி ஆற்றுல அடிச்சுட்டு போனால் அந்த உடல் எங்கே கிடக்குது அப்படின்னே கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு கூட வந்து தேடினார்கள். பிறகு கிட்டத்தட்ட 36 கிலோமீட்டர் தொலைவிற்கு அப்பால் அவருடைய எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டதாக செய்திகள் வந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க உடுப்பிக்கு பக்கத்தில் கொல்லூர் என்கிற பகுதியில் தான் இந்த படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. அதில் அவர் வந்து 6/5/2025 அன்னைக்கு அந்த ஆற்றில் அடித்து செல்லப்படுகிற போது கிட்டத்தட்ட 13 நாட்களுக்கு பிறகுதான் இப்பொழுது கண்டுபிடித்திருக்கிறார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ராகேஷ் பூசாரி அப்படிங்கிற ஒருத்தர் டான்ஸ் ஆடிக்கிட்டே இருந்தாங்க. அந்த பாடல் காட்சிகளில் ராகேஷ் பூசாரி வந்து மிக பிரமாண்டமான அந்த செட்டில் வந்து பாடல் பாடி அதுக்கு நேர்த்தியான ஆட்டங்களை அந்த படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கிற போது திடீரென்று மயங்கி அந்த இடத்திலே விழுந்து அவருடைய உயிர் பறிபோயிருக்கிறது. உடனடியாக அவரை மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. கொண்டு போனாலும் கூட உடுப்பியில் கொண்டு போய் பரிசோதிக்கிற போது அவர் இறந்து 1 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு என்கிற போது படக்குழுவினரையே அதிர்ச்சி அடைஞ்சாங்க. அப்புறம் நீங்கள் பெரும்பாலும் கர்நாடகத்தில் பார்த்தீங்கன்னா மூட நம்பிக்கைகளை உள்வாங்கி கொண்ட மக்கள் தான் அங்கே அதிகம். சில இடங்களில் போய் அந்த மந்திரவாதிகளிடம் போய் கேட்குற போது அமானுஷ்யங்கள் இந்த படக்குழுவிற்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை விளைவித்து கொண்டிருக்கிறது. ஆகையால் அந்த அமானுஷ்யங்களை நீங்கள் வந்து கண்காணிக்க வேண்டும், படக்குழுவில் இன்னும் பல பேர் சாவதற்கான ஒரு சூழல் இருக்கிறது என்று அந்த அந்த நம்ம ஊர்களில் கோடாங்கி அடித்து சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கர்நாடகத்தில் இந்த மாதிரி மந்திரவாதிகளிடம் போய் கேட்டு தெரிந்து கொண்டு இப்பொழுது என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா, ரொம்ப கவனமாக வேலை செய்யணும் அப்படின்னு செய்கிறாங்க.
ம், ம். ம்.
மிக பிரமாண்ட அளவில் கிட்டத்தட்ட 3 கோடி ரூபாய் செலவிலே ஒரு மிக பிரமாண்டமான செட்டு.
ம். ம். நடிப்பதற்கு கூட இப்ப வரமாட்றாங்களாமே, ஒரு சில பேர் பயப்படுறாங்க.
ஆமாம், பயப்படுறாங்க, எல்லாருமே பயப்படுறாங்க அந்த படத்தில்.
ஆ. ம்.
செட்டு மிகப்பெரிய அளவில் 3 கோடிக்கு மேலே போட்டிருக்காங்க.
ம்.
அந்த அந்த செட்டு போட்டு தயாராகிக்கிட்டு இருக்கும்போதே செட்டு உடைந்து நொறுங்கி காலியாகுது.
ம். ஆமா. ம்.
கிட்டத்தட்ட அதில் 3 கோடி ரூபாய் காந்தாரம் படக்குழுவிற்கு மிகப்பெரிய நட்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
நஷ்டம்.
அது மட்டும் இல்லை, நவம்பர் மாதம் 7ஆம் தேதி 2024 கொல்லூரில் நடந்திருக்கிற ஒரு ஷூட்டிங்கில் 20 துணை நடிகர் நடிகைகள் ஒரு மகிழுந்து, அதாவது ஒரு சீட்டர் வேனில் போகிறாங்க.
ம். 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 ம்.
அந்த சீட்டர் வேனில் டிரைவருடைய அந்த அவரை மீறியே அந்த வாகனம் வந்து ஒரு ஏரியில் போய் கவிழ்ந்துருது.
ம். ம்.
கிட்டத்தட்ட அதில் 6-7 பேருக்கு மிக பலத்த காயம்.
ஆமா. ம்.
அது மட்டுமல்ல, ஆனால் உயிர் சேதம் மட்டும் அதில் இல்லை, ரொம்ப சாதுரியமாக அந்த வேனில் கண்ணாடிகளை உடைத்து கொண்டு வெளியே தப்பித்து வருகிறார்கள்.
ம். ஆனா அப்பயே ஒரு எச்சரிக்கை குடுத்துருக்கா?
ஆமாம், இது அவங்க அப்போ என்ன சொன்னாங்கன்னா, 2 பலியாக இருக்குது, 3வது செட்டு இந்த மாதிரி வந்து உடஞ்சிருச்சு, 4வது அந்த மாதிரி வாகனம் கவிழ்ந்திருக்குன்னா இந்த காந்தாரம் பாகம் 1ல் மிகப்பெரிய அமானுஷ்யங்கள் வந்து ஆட்டி படைக்குது, இந்த படத்தை எடுக்க விடாமல் அமானுஷ்யங்கள் தடுக்குது அப்படின்னு சொல்லி பரவலாக கர்நாடக பத்திரிகைகளிலேயே இதை வந்து பயங்கரமாக எழுதுனாங்க.
ம். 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 ஆ, பேசப்பட்டுச்சு.
இன்னும் சொல்லப்போனால் வந்து அதை தாண்டி இன்னொன்று செஞ்சாங்க.
ம். ம்.
பத்திரிகை ஊடகங்கள் எல்லாம் அமானுஷ்யத்தை நம்பி எழுதப்பட்டார்கள்.
ம்.
அதோடு மட்டுமல்ல, வராக தெய்வம் என்று நம்ம ஊர்களில் இப்போ சொல்கிறாங்க, அது வந்து பன்றி உருவம் பொதித்த அந்த வராக உருவம், அதுதான் இந்த படத்தினுடைய ஸ்டில்லாகவும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 அடுக்கு முறையில் நாகப்பாம்பு வந்து தலைவிரித்த குளம் அப்படியே தலை தூக்கி அந்த படம் எடுத்த நிலையில் அந்த அமானுஷ்ய விஷயங்களை கொண்டு வருவதற்காக அந்த கிரீடங்கள் உருவாக்கப்பட்டது.
ம். ம். ஆ. ம். ஆமா, ஆமா, ஆமா. ம். ம். ம்.
அந்த கிரீடம் உருவாக்கி கிட்டத்தட்ட 16 கிரீடங்களில் 13 கிரீடங்கள் நடிக்கும் போதே உடைந்திருக்கு,
ம். ம். தானாகவா சார்?
தானாகவே உடைந்திருக்கு.
ஆ.
அப்போ அந்த அமானுஷ்யத்தை இந்த நாகப்பாம்புகள் ஏற்றுக்கொள்ளவில்லை.
ம்.
இப்போ இதில் வந்து என்னன்னா, வராகி போன்ற அந்த பன்றி முகம் நல்லா தெரிஞ்சுக்கணும்.
ம்.
அந்த பன்றி முகத்தை கொண்டு நாகம் பொறித்த இந்த அந்த கிரீடத்தை வைக்கிற போது அந்த பன்றி முகமே மாறுகிறது என்றெல்லாம் அமானுஷ்யங்கள் இதில் உள்வாங்கியிருப்பதால் அது என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த படக்குழுவினர் இது வந்து ஆத்ம ஆட்டம் ஆடுகிறது அமானுஷ்யங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம். ம். ரொம்ப திகிலா இருக்கு சார். ஆ. ம். ம். இப்போ உணர்றாரா? இயக்குனரே உணர்ந்துட்டாரா?
இயக்குனர் வந்து இப்போ நான் இன்னும் பேசலை, நான் பேசுவதற்கு எனக்கு வந்து அவங்க ஏன்னா படப்பிடிப்பில் இருப்பாங்க அப்படிங்கிறதுனால நான் இன்னும் நண்பர்கிட்ட பேசலை.
ம். ம்.
என்ன நடக்குது, ஏன் இவ்வளோ பெரிய பிரச்சனைகளை இந்த படக்குழு சந்திக்குது அப்படிங்கிறத பற்றி நான் இன்னும் பேசலை.
ம். ம்.
நான் அடுத்தடுத்த பதிவில் அவர்கிட்ட நம்ம விரிவாக பேசிவிட்டு, இன்னொன்று என்னென்னா, வனமும் வளமும் காக்குகிற இந்த பன்றி முகம் பொறித்த இந்த வராகி உருவ அமைப்பு இது போன்ற பிரச்சனைகளை தொடர்ந்து அமானுஷ்யங்களோடு கூட்டு சேர்ந்து இந்த படக்குழுவினரை மிகப்பெரிய அளவில் பாதிப்புக்கு உள்ளாக்கி வருகிறது என்பதற்காக இப்பொழுது ஒரு மாத காலத்திற்கு படப்பிடிப்பை நிறுத்தி வைக்கிற சூழலே வந்திருக்கிறது.
ம். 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 ஆ.
அப்போ இதற்கு பிறகு வந்து இயக்குனர் வந்து அண்மையிலே கூட அந்த அந்த கர்நாடகத்தினுடைய தொலைக்காட்சிகளில் ஒரு பேட்டி கொடுக்கிற போது, அமானுஷ்யங்கள் பல வகைகளில் எங்களை ஆட்டி படைப்பதால் நாங்கள் இந்த படப்பிடிப்பை ஒரு மாத காலம் உணர்ந்துட்டேன் அப்படின்னு தான் சொல்றாரு.
இல்ல, அவர் உணர்ந்துட்டேன்னு ஒத்துக்கிட்டாரு.
அந்த அமானுஷ்யத்தை நான் உணர்ந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வார்த்தை சொன்னார். நான் சந்தனக்காடுகளில் நான் அந்த படங்களில் போய் அங்கே அலைஞ்சு திரிஞ்சு நான் சில விஷயங்களை தேர்வு செய்கிற போது அங்கே இருக்கிற மூலிகை செடிகளில் எந்தெந்த செடிகளெல்லாம் எதெல்லாம் இந்த மனித வளத்திற்கு பயன்படுகிறது, எதெல்லாம் நஞ்சு, எதெல்லாம் வந்து விஷம் என்பதை நான் அறிகிற போது அங்கேயும் ஒரு அமானுஷ்யங்கள் பிறக்கிறது, அமானுஷ்யங்கள் தெரிகிறது. எப்போதுமே மாதேஸ்வரன் மலை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் புலி நடந்து போகிற போது ஒத்த கால் அப்படி தூக்கி நிற்கிறபடியே இருக்கிற அந்த உருவத்தில் கிட்டத்தட்ட நம்ம ஊர் வள்ளலாரை போன்ற ஒரு உருவ அமைப்பில் முக்காடு போட்டு உத்தராஜ கொட்டை போட்டு அந்த புலி மேலே ஏறி உட்கார்ந்துருக்கிறவர் தான் மாதேஸ்வரன். ஈஸ்வரன் என்றால் சிவன். ஏனென்றால் கர்நாடகத்திலே அதை ஈஸ்வரன் என்று உருவாக்கம் செய்திருக்கிறார்கள். ஆக சிவனுடைய அனுமானுசியங்கள் தான் நம்மை இந்த அளவிற்கு ஆட்டி படைக்கிறது. அதுவும் காந்தாரம் ஒன்றில் நம்மளுக்கு காந்தாரத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் காந்தாரம் பார்ட் ஒன்றிலே நாம் அடுக்கடுக்கான சில விஷயங்களை வெளிக்கொண்டு வர துடிக்கிற போது அமானுஷ்யங்கள் நம்மை மேலும் மேலும் தடுத்து இந்த படப்பிடிப்பை நடத்த விடாமல் அது தடுத்து நிறுத்துகிறது. ஆகையால் இதற்கு சில பரிகாரங்களை செய்துவிட்டு தான் நாம் படப்பிடிப்பை நடத்த வேண்டும் என்று படக்குழுவினர் விரும்பியதால் இப்பொழுது இப்போ என்ன செஞ்சுருக்காங்கன்னு சொன்னால், போன வாரத்தில் மாதேஸ்வரன் மலையில் வந்து குருக்கள் இருக்காங்க, சித்தர் குருக்கள் இருக்காங்க. அவங்களுக்குன்னு தனியாக வந்து சில திருத்தலங்கள் இருக்குது மாதேஸ்வரன் மலையில். அந்த குருக்களிடம் போய் இந்த பரிகாரங்களை செய்ய வேண்டும், இல்லை என்றால் அமானுஷ்யங்கள் இந்த படத்தை முழுமையாக எடுத்துவிட தடுக்கும் என்று ஒரு நம்பிக்கையில் இந்த இப்பொழுது குருக்களை நாடி சில விஷயங்களை பேசி கொண்டிருப்பதாகவும், குருக்களும் அமானுஷ்யங்களை தடுப்பதற்கான வழிவகைகளை செய்ய வேண்டும் என்பதற்காகவும் இன்றைக்கு இந்த படக்குழுவினர் போராடி கொண்டிருக்கிறார்கள். இதுவரை கிட்டத்தட்ட 200 கோடிக்கு மேல் இந்த படத்திற்காக செலவழித்து விட்டு மீண்டும் இன்னும் ஒரு 200 கோடி செலவழிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஆகையால் அமானுஷ்யங்களை எப்படி கட்டுப்படுத்துவது, அமானுஷ்யங்கள் என்னென்ன
ஒருவேளை முதல் பாகம் வந்து பெரிய பொருட்செலவுல எடுக்காம சிம்பிளா எடுத்துட்டாங்க, அது மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருச்சு. ஒருவேளை ஆடம்பரத்தை தவிர்க்கிறதுக்கான ஏதாவது சூழல் ஏற்படுதாங்க?
இல்ல,
ஆடம்பரம் அதிகமா போகுது.
இயக்குனர் வந்து முதல் பாகத்தில் ஒரு மேலோட்டமா ஒரு அமானுஷ்யங்களுடைய ஒரு விஷயத்தை
அந்த மாதிரி ஒரு சாமி இருக்குங்கிறத வெளிக்கொண்டு வந்தது அந்த படம் தானே.
படம் தான். அந்த வராகியினுடைய அந்த உருவமைப்பை கொண்டு வந்து எப்படி கொண்டு போகணுங்கிறத செஞ்சாங்க. இப்போ உண்மையிலேயே வராகி எப்படி இந்த அவதாரம் எடுத்தார் என்பதை துல்லியமாக மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்கிற போதுதான் அது மிகப்பெரிய பண கூடுதல் செலவு அது வந்து அந்த வராகி விரும்பலை, அந்த பன்றி உருவம் பொறித்த வராகி இதை தடுக்கிறது என்று இப்பொழுது வந்து இந்த படக்குழுவினர் வந்து
விரும்ப மாட்டேங்குது. இந்த பிரச்சனைக்கு அப்புறம் வந்து தற்காலிகமா நிறுத்திட்டாங்க படப்பிடிப்பு.
ஆமா, படப்பிடிப்பை நிறுத்தி இருக்கிறாங்க. இப்போ மீண்டும் அதான் மாதேஸ்வரன் மலை குருக்கள் எப்பொழுது மீண்டும் படத்தை தொடங்கலாம், இந்த அமானுஷ்யங்களை நான் எப்படி கட்டுக்குள் கொண்டு வர போகிறோம், அதற்கான சில விஷயங்களை நாம் மாதேஸ்வரன் மலை வைத்து செய்து கொண்டிருக்கிறோம் என்றெல்லாம் இன்றைக்கு செய்திகள்.
இதே ஒரு படமா எடுக்கலாம் போலயே சார்.
ஆமாம், நிச்சயமாக அந்த அளவுக்கு.
இதே விஷயமே இந்த அமானுஷ்யம் தாக்குறதே ஒரு படமா எடுத்துடலாம் போல.
ஆமாம், அந்த அளவுக்கு இன்றைக்கி அமானுஷ்யங்களுடைய விஷயங்களை காந்தாரம் பார்ட் 1 இன்றைக்கு நம்முடைய சக நண்பர் வந்து அந்த இடத்த வந்து rishab shetty அவர்கள் மிக துல்லியமாக கையாண்ட காரணத்தால் பல்வேறு இடையூறுகளை சந்தித்தாலும் கூட நிச்சயமாக காந்தாரம் பாகம் ஒன்று மிக சிறந்த படைப்பாக வெளிவர இருக்கிறது என்பதை அழுத்தம் திருத்தமாக rishab shetty அவர்கள் அண்மையிலே வந்து அங்கே ஒரு காணொலியிலே அவர் பேசியதை நாம் கேட்டோம்.
ம். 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 ம்.
ஆகையால் காந்தாரம் இல்லை, அமானுஷ்யங்கள் பொதுவாக நான் மூட நம்பிக்கைக்கு அப்பாற்பட்டவன்.
இப்ப நடந்த விஷயங்கள் எல்லாமே உண்மைதான். ம்.
ஆனால் அங்கே கர்நாடகத்தில் அமானுஷ்யங்கள் என்று சொல்லப்படுகிற இந்த காந்தாரம் வராகி போன்ற இந்த தெய்வ உருவ வழிபாட்டு முறைகள் மிகப்பெரிய அளவில் வந்து மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்திருக்கிறது.
ம். ம்.
ஆகையால் நிச்சயமாக நான் சொல்லுகிறேன், வராகியினுடைய அந்த அமானுஷ்யங்கள் இந்த படங்களில் எந்த அளவிற்கு கோலோச்சும் என்பதை படத்தில் பார்க்க முடியும் என்பதை நிச்சயமாக இயக்குனர் தெரிவிப்பார்.
ம். ம். தெரியும்.